சொல்லுங்க. சொல்லுங்க, சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க. ஆ.
ஆ ஐயா, நான் 3 நாளா நான் தண்ணியிலே இருக்கிறேன்.
நல்லது. ஆ.
அதனால என்ன பண்ணேன், காலையில மட்டும் எலுமிச்சை பழமும் வெல்லம் கொஞ்சம் போட்டு குடிச்சேன்.
ஆ.
இன்னைக்கு தான். அது கூட நேற்று சாப்பிடல, முந்தா நாள் சாப்பிடல.
ம். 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 ம்.
பேரிச்சம்பழம் இன்னைக்கு தான் 2 2 பீஸு ஒரு 11 மணிக்கு சாப்பிட்டேன்.
ம். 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 ம்.
11 மணிக்கு பேரிச்சம்பழம் 2 பீஸ் சாப்பிட்டு வந்துட்டேன்.
ஆ. ஆ.
எதனா எடுக்கலாமா சாயங்காலத்துல இந்த என்ன சொல்றீங்க, இந்த அவலக்கி அதில் எடுக்கலாமா, இல்லைனாலும் பரவாயில்லையான்னு கேட்கலாம்.
ஆ ஆ ஆ. இப்ப இப்ப 4 நாள் 3 நாள் ஆயிருக்கு இல்லையா? 3 நாள் ஆயிருக்கு.
ஆமா.
கொஞ்சம் வந்து சேர்ந்துருக்கும். அப்ப என்ன பண்ணணும், சாயங்காலம் நீங்க முடிச்சுக்கங்க.
ஆ.
சாயங்காலம் வந்து நீங்க அவலுக்கு வச்சு கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயம் வெங்காய தக்காளி போட்டு அவலுக்கு வச்சு சாப்பிடு, கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிடுங்க.
ம்.
சரியா? ம். ம்.
அவலக்கியும் கஞ்சி மாதிரி பண்ணிடலாம்.
தக்காளி கஞ்சி, தக்காளி கஞ்சியில் அவல் போட்டுக்குங்க.
Okay okay.
தக்காளி வெங்காயம் போட்டு தாளிச்சுங்க, சுவையா இருக்கும். தக்காளி நிறைய போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்டு
ம். ம்.
அதுல அவல் போட்டுக்குங்க. அவல் போட்டீங்கன்னா தக்காளி கஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், சுவையா இருக்கும்.
ஆ. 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 அதுக்குதான் ஏன்னா இப்ப தண்ணி குடிக்கும் போது எனக்கு தொண்டை அடைக்கிற மாதிரி வருது. அதனால சாப்பிடலாமா என்னன்னு கேட்கலான்ட்டு தான்.
அந்த தொண்டை அடைக்கிற மாதிரி வந்தா உள்ள கசப்பு சேர்ந்துருக்குதுன்னு அர்த்தம்.
குண்டி.
உள்ள கசப்பு ஏதோ சேர்ந்துருக்குது.
ஆ. சேர்ந்து இருக்குன்ட்டு அதுக்கு தான் இப்ப தண்ணி குடிச்சேன் அந்த மாதிரி இருக்கு.
அந்த ஆமா, ஆமா. அது அப்போ கரெக்டு.
அதனால தான் உங்களை கேட்டேன்.
சரிதான், சரிதான், சரிதான். இப்ப கூட என்ன பண்றீங்கன்னா 2-3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு அந்த இறக்கி விடுங்க.
ம்.
அப்படி நல்ல மென்னு நிதானமா சாப்பிடணும்.
ஆ ஆ ஆ.
அல்லது உலர் திராட்சை, உலர் திராட்சை ஒரு 20 கிராம் 30 கிராம் நல்லா மென்னு நிதானமா சாப்பிடணும்.
சரி சரி. ஆ சரி சரி சரி.
நல்லா வாயில கூழாக்கி சாப்பிடணும் நல்லா.
அது ஓகே ஓகே ஓகே.
ஆமா.
சரிங்க. இப்போ அதுக்கு தான் கேட்கலான்னு கேட்டேன்.
அப்படி சாரி சரி, அப்படி சாப்பிட்டீங்கன்னா சரியாகும்.
Okay okay.
எடை குறைஞ்சிருக்க, மறுபடியும் எடை மறுபடியும் குறைஞ்சிருக்கு. அந்த 3 நாள்ல குறைஞ்சிருக்குமே.
ஆ குறைஞ்சிக்குது ஐயா.
அந்த மூஞ்சி வாடி இருக்குது.
ஆனா ஜாஸ்தியாக டிஃபரன்ஸ் தெரியல.
ஆ. அது
ஒரு 600 கிராம் அப்படி குறைஞ்சிருக்கு. ஜாஸ்தியாக இப்போ குறைய மாட்டேங்குது.
பார்க்கலாம், பார்க்கலாம். அது குறையும்.
கம்மி கம்மியாக தான் குறையுது.
அது அது அப்படியே மாசக்கணக்குல அப்படியே குறைஞ்சு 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 குறைஞ்சுன்னு அது அது எப்படின்னா ஆமாம் ஆமாம்.
கணக்கில் வேணும்.
அதுக்கப்புறம் வராத நிலை வரைக்கும் போகும். சரியா? ம். சரி.
ம்.
அந்த மாதிரி இந்த நெட்டு ரெடியான மறுபடியும் கூப்பிடுறேன்.
சரி சரி.
நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். ம்.
Okay okay okay.